மீன் தொட்டி வந்து கட்டிக்கு வளர்ப்பு மீன், சாப்பிடக்கூடிய மீன் தான். அதோட இப்போ நான் நடந்து போகிற இந்த நிலத்தை வந்து பாருங்க, அப்படியே பச்சை புல்லாகவே இருக்குது. இங்கே பாருங்க, நெல்லிக்காய் இந்த பெருசு பாருங்க, அவ்வளோ பெருசு. இங்கேருந்து பார்க்க அப்படியே ஒரு பெரிய ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு ஒருங்கிணைந்த பெரிய ஒரு பண்ணை. வீடுகளுக்கு முன்னுக்கு வந்து பந்தல் மாதிரி இருக்கும். இல்லை என்று சொன்னால் சில பேர் வந்து இந்த மாமரங்கள் கமுகு மரங்கள்ல நடுவார்கள். இது வந்து மணி பிளான்ட்னு சொல்கிறது, காசு மரம். இது வந்து அவங்க எல்லாம் தண்ணியல் விட்டுருக்கு. அதில் வந்து உள்ளே போய் காட்டு இல்லாத கீழே எல்லாம் வந்து சேராயிட்டு பச்சை ஜம்புக்காய், பச்சை ஜம்புக்காய் தான் உண்மையிலே வந்து இனிக்கும். பார்ப்போம் எப்படி கண்டு. வணக்கம், நான் சார். நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணம் என்ற மாவட்டத்தில் வசாவலானில் இருக்கக்கூடிய ஒரு கரிசல் என்ற ஒருங்கிணைந்த விவசாய பண்ணைக்கு தான் வந்திருக்கிறேன். ஏற்கனவே வந்து என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து 2 வீடியோ போட்டிருக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் இந்த பண்ணைக்கு வந்திருக்கோம்னு சொன்னால் இந்த பண்ணையில் வந்து சில சில மாற்றங்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அதை பார்க்க போகிறோம். அதோட இன்னும் ஒரு 10 நாளில் வந்து இன்னும் பல மாற்றங்கள் வந்து வரப்போகுது. அது எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அதோட வீடுகளில் பூங்கொண்டு வைக்கணும், வீடுகளில் தாவரங்களால் அலங்காரப்படுத்தணும் என்று நினைக்கிறார்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு பிரியோசமான வீடியோவாக இருக்க போது நாங்கள் வந்து பண்ணையை வந்து அப்படியே நார்மலாக வந்து முழுமையாக காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்க. ஓகே, வாங்க இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து பண்ணைக்குள்ளே வந்துட்டோம். பண்ணையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து பார்க்க அப்படியே ஒரு பெரிய ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு ஒருங்கிணைந்த பெரிய ஒரு பண்ணை. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாவரங்கள், பூங்கன்றுகள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விடயங்கள் இருக்குது. நான் போன வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே வந்து என்ன மாதிரின்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்து ஒரு சாடியில் வந்து இங்கே வந்து ஒரு பூங்கண்டை வந்து வாங்கி கொண்டு போகிறீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்து இந்த சாடியோட வைக்க மாட்டீங்களானே, இந்த பூங்கண்டை வந்து ஒரு மண்ணுக்கு தாட்டு வைப்பீங்க. தாட்ட உடனே இந்த சாடி வந்து உங்களுக்கு மிஞ்சிடும். அதால் வந்து இப்போ 150 ரூபா காசு கொடுத்து 100 ரூபா இந்த இதுக்கு வந்து 100 ரூபா எடுக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த சட்டிக்கு வந்து 100 ரூபா எடுக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த பூங்கனுக்கு வந்து 50 ரூபா எடுக்கிறாங்கன்னு சொன்னால் 150 ரூபா. அப்போ நீங்கள் வந்து வீட்டை கொண்டு வச்ச உடனே இந்த சாடியை வந்து நீங்கள் வீட்டாமல் வைப்பீங்க. அப்போ நீங்கள் இங்கே வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த சாடியை வந்து நீங்கள் இங்கே வந்து திருப்பி கொடுக்க வந்து இன்னும் ஒரு பூங்கண்டு வந்து உங்களுக்கு தருவாங்க. அந்த சாடியை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு பூங்கண்டு உங்களை விரும்பின பூங்கண்டு எடுக்கலாம். அந்த பூங்கண்டு பெறுமதி மட்டும்தான் எடுக்கப்படும். பிறகு வந்து இந்த சாடியின் பெறுமதி எடுக்கப்படாது. அதால் வந்து இப்போ என்னென்னு சொல்கிற, ஒரு சிலிண்டரை வந்து கேஷ் வீட்டுக்கு சிலிண்டர் வாங்குற மாதிரி தான். முதல் வந்து நீங்கள் 5000 ரூபா கட்டி ஒரு தொகை ஒன்று கொடுத்து வாங்குவீங்க. பிறகு வந்து அந்த சிலிண்டர் கேஷ் ஃபில் பண்ணுறதுக்கு மட்டும் தான் காசு கொடுப்பீங்க. அதே மாதிரி ஒரு சிஸ்டம் தான். உண்மையிலே வந்து ஒரு நல்ல ஒரு சிஸ்டம். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி சாடி எல்லாம் இருக்குது பாருங்க பூங்கண்டுகளை. அப்படியே நாங்கள் வாங்க இப்போ பின்னுக்கு தான் வந்து நிறைய சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அதில் எல்லாத்தையும் அப்படியே காட்டுறேன். அதோட என்னென்ன பூங்கன்றுகள் இருக்குன்ற எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். என்ன சொன்னால் நிறைய பேருக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும். ஓகே, வாங்க போகலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொய்யா கண்டு எல்லாமே இருக்குது பாருங்க. நிறைய பேருக்கு கொய்யா பழமே வந்து பிடிக்கும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது.
அதோட இப்போ நான் நடந்து போகிற இந்த நிலத்தை வந்து பாருங்க, அப்படியே பச்சை புல்லாகவே இருக்குது. இந்த புல் கூட இங்கே வந்து இருக்குது. இந்த லொக்கேஷன் வந்து யாழ்ப்பாணத்தில் நிலாவரை வந்து கூடுதலாக எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த நிலாவரையால் நிலாவரைக்கு பின்பக்கமாக இருக்கிற அந்த வீதியால் வரைக்கும் வந்து வீதியின் ஓரத்துலேயே வந்து கரிசல் போர்ட் போட்டிருக்கு. பண்ணையினுடைய பேர் வந்து கரிசல். அந்த பேரோட ரோட் சைடில் வந்து போர்டு ஒன்று போட்டிருக்கு. அதை பார்த்து நீங்கள் இலகுவாக வந்து வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூங்கன்று தாவரங்கள் வந்து நிறைய இருக்குது. எல்லாத்தையும் வந்து இப்படி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நிறைய பூங்கன்றுகள் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து பாருங்க செவ்வரத்தம்பூ இங்கே சைடில் வந்து பாருங்க. அப்படியே பூக்கிற தாவரங்கள் கொஞ்சம் நிறைய இருக்குது பாருங்க. இதெல்லாமே வந்து நிறைய பேர் வந்து புது வீடுகள் வந்து கட்டி கொண்டு நிற்பார்கள். கட்டைக்கே வந்து பிளான் போட்டிருப்பீங்க, இந்த பூங்கன்று முன்னு வைக்கணும், அந்த பூங்கன்று வைக்கணுமெண்டு. நீங்கள் வந்து கட்டாயம் வந்து இந்த பண்ணைக்கு ஒருக்கா வந்து போனாலே உங்களுக்கு என்னென்ன வைக்கலாம்ன்ற ஒரு ஐடியா வருமேன்னு சொன்னால் அப்படி எல்லா வகையான பூங்கன்றுகளும் இருக்குது, எல்லா வகையான தாவரங்களும் இருக்குது இங்கே. ஓகே, வாங்க அப்படியே போவோம். அடுத்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடி தாவரம் வந்து இருக்குது. இதெல்லாமே வந்து இந்த வீடுகளுக்கு முன்னுக்கு வந்து பந்தல் மாதிரி இருக்கும். இல்லை என்று சொன்னால் சில பேர் வந்து இந்த மாமரங்கள் கமுகு மரங்கள்ல நடுவார்கள். இது வந்து மணி பிளான்ட்னு சொல்கிறது, காசு மரம். இது வந்து நட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் காசு வந்து உங்களோட வீட்டில் வந்து கூடுதலாக வருமென்று சில பேர்ட்ட நம்பிக்கை. நீங்களும் வந்து வாங்கி நட்டு பாருங்க. அப்படியே வாங்கோ, இங்கால போவோம். மற்ற இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதல் ஓரங்களில் வைப்பார்கள். இல்லைன்னு சொன்னால் வீட்டுக்கு முன்னுக்கு நடுவார்கள். அப்படியான தாவரங்கள் பாருங்க. எல்லாமே வந்து நல்ல ஒரு அழகாக இருக்குது. மற்ற முன்னுக்கு வந்து குரோட்டன் எல்லாமே இருக்குது. அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூங்கில் தோட்டம் இருக்குது பாருங்க. மூங்கில் தோட்டம் இல்லை, மூங்கில் கன்றுகள் இருக்குது. நீங்கள் மூங்கிலும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இதெல்லாம் பாருங்க, அப்படி இன்னும் ஒரு அழகாக இருக்குண்டு. இதான் வந்து முந்தைய கால வீடுகளில் முந்தைய எங்கட வீட்டு எல்லாமே இந்த நான் சின்னல இருக்க இதான் வந்து வீட்டை புல்லான்றது பூக்காது, ஆனால் ஒரு வடிவுக்கு நடுறது குரோட்டன் தான் சொல்கிறது. வடியா பேர் மறந்துட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பாருங்க, இது ஃபுல்லாகவே அதுதான் இருக்குது. மற்றது அந்த சின்ன கமுகு மாதிரி, அது என்ன பேரும் எனக்கு வடிவாக தெரியலை. யாருக்காவது தெரிஞ்சால் நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்க. இதுன்ற பேரும் யாருக்காவது தெரிஞ்சால் கொமெண்டில் சொல்லுங்க. நான் வந்து குரோட்டன் தான் நினைக்கிறேன், வடிவாக தெரியலை. அப்படியே வந்து பாருங்க, இதெல்லாம் வந்து வீட்டுக்கு முன்னுக்கு நட நல்லா இருக்கும். அப்படியே இங்கால சைடுக்கு வந்து பாருங்கோ, தண்ணி வந்து உள்ளுக்கு அடிபடுது. தூவல் முறையெல்லாம் வந்து நீர்ப்பாசனம் வந்து இங்கே செய்யப்படுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அப்படியே வாங்க போகலாம். இதில் நிற்க மலைக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்குது. உள்ளுக்கு போனால் இன்னும் நல்லா இருக்குது. இந்த பூக்கண்ணையும் பாருங்க, நல்லா இருக்குது. இது வந்து கண்டல் நில தாவரங்கள்.
இந்த பூங்கனில் வந்து தேன் வரும். இப்படி எடுத்து தேன் இருக்கு. இங்காலாம் வந்து பூங்கன்றுகள் தாவர வகைகள் இருக்குது. இங்கால வந்து பண்ணை மாதிரி செய்திருக்கணும். மற்றது முன்னுக்கு வந்து கொஞ்சம் விளையாடக்கூடிய மாதிரியும் செய்திருக்கு. முதல் வீடியோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இதற்கு வந்து ஏற்கனவே அந்த முதல்ல நான் காட்டியிருக்கேன். கோழிகள் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த சைடில் வந்து பெரிய ஒரு மாற்றம் இல்லை. முன்னுக்கு தான் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் செய்திருக்கு. மற்றது அந்த வளர்ப்பு மீன் இருக்குது தானே, அந்த பாபிக்யூ போட்டு சாப்பிட்ற அந்த மீன் வந்து என்னதான் வந்து விட போயினா அது இந்த தொட்டியும் வந்து காட்டியிருக்கு. அதை வந்து காட்டுறேன் உங்களுக்கு. அந்த மீன் எல்லாம் வந்து இங்கே நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இன்னும் ஒரு சில நாட்களில். மற்றது இந்த ராட்டினம் வந்து நாங்கள் முதல் வரைக்கும் வந்து இந்த ஆடக்கூடிய மாதிரி செய்யலை. ஆனால் இப்போ எல்லாம் வந்து செய்திருக்கு பாருங்க. சின்ன பிள்ளைகளோட வந்து பூங்கனூர் எடுக்க இப்போ ஏதாவது வாங்க வந்தீங்கன்னு சொன்னாலும் இப்போ சின்ன பிள்ளைகள்லாம் வந்து சில பேர் கூட்டி கொண்டு வருவீங்கன்னா இப்போ நீங்கள் எல்லாம் முன்னுக்கு பார்த்து கொண்டு சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சலிச்சுப்போம். அதால் இப்படியான இடங்களை காட்டினா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பொழுதுபோக்காகவும் இருக்கும். அப்படியே இதெல்லாம் வந்து ஒரு கேம் மாதிரி. மற்ற இங்கே நிறைய ஊஞ்சால் இருக்குது. ஊஞ்சால் வேணாம், ஊஞ்சால் வந்து நாங்கள் ஆடலாம். நேசரில் ஆடின ஃபீலிங் கொண்டு வருது சின்ன இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து அந்த மீன் தொட்டி வந்து கட்டிக்கு வளர்ப்பு மீன், சாப்பிடக்கூடிய மீன் தான். இந்த பாபிக்யூ எல்லாம் போட்டு சாப்பிடக்கூடிய மீன். அதுதான் இதுக்கு வந்து வளர்பட போது. இப்போ வந்து இந்த பாசியல் வந்து கொஞ்சம் பிடிக்கிற இதில் தண்ணி விட்டுருக்கு பாருங்க. தண்ணி வந்து ஃபுல்லாக விட்டு கொண்டு இருக்கு. அப்போது நாங்கள் விலைக்கு விட்டு கொண்டு இன்னும் வந்து முட்டையில் என்ன சொன்னால் கொஞ்சம் பெரிய தொட்டி தான். அப்படின்னு சொன்னால் தெரியும். உள்ளுக்கு பாருந்து பாருங்க, அப்படியே பாசி பிடிச்சி அப்படியே இருக்குது. என்ன நிறைய பாசி பிடிக்கணும் நான் சொன்னேன். அப்படியே இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஏதோ பேசணும், இந்த என்னென்னு சொல்கிறது, மேலே மிதக்கிற அந்த பாசி வந்து உரம் மாதிரி பயன்படுத்தலாமா. மற்றது இதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன இலை மாதிரி இருக்குல்ல, அது வந்து மீனுக்கு போடலாம்ன்ற மாதிரி சொன்ன அண்ணா. பாருங்க, இது வந்து ஒரு சின்ன ஒரு தொட்டி மாதிரி செய்திருக்கு. மற்ற அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முயல் குட்டிகள் கொஞ்சம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முயல்கள் கொஞ்சம் இருக்குது. முயல் வாங்கி வளர்க்குறதாலும் இங்கே வந்து வாங்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இங்கே விற்கிறேன்னு சொன்னாலும் இவர்கள் வந்து பெற்றுக்கொள்வார்கள். அப்படியே இதில் சின்ன புறா ஒன்று நிற்கிது, நிற்கிது பாருங்க. காடைக்கோழி என்ன இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காடைக்கோழி இந்த நிற்கிது பாருங்க, குட்டி குட்டி முயல். அப்படியே இதுலண்டு பாருங்க, இன்னொரு அழகாக இருக்கு இந்த இடம். ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரிலாம் இருக்கும். முதல் வரைக்கும் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிற, இந்த புல்லெல்லாம் வந்து வடிவாக முளைச்சி இருக்கையில் இன்றைக்கு நல்ல செழிப்பாக பச்சை பசையிலன்ட்டு இருக்குது பாருங்க. மாதிரி இதுவெல்லாம் இப்போ சின்ன சின்ன அப்டேட் ஒன்று செய்திருக்கணும் இந்த பூச்சாடியெல்லாம் வச்சு. மாதிரி மேலே வந்து அது ஒரு கேம் மாதிரி தான். அப்படி அதில் சேலஞ்ச் மாதிரி ஏறுறது நல்லா இருக்கும் மேலே.
அடுத்து என்னென்னு சொன்னால் இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் வந்து இங்கே வந்து சாப்பாடு வந்து கொடுக்கப்பட, அதாவது வந்து கேண்டீன் மாதிரி ஒரு செய்ய போயிடணுமா. அதோட இங்கே என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் இங்கே இருக்கிற எல்லா கட்டடம் என்ன ஒரு என்னென்னு சொல்கிறது, இங்கே இருக்கிற எல்லாமே வந்து மரங்களாலாம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. மரங்களை பயன்படுத்தி தான் எல்லாமே வந்து கூடுதலாக வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து பாருங்க இந்த எப்படி இருக்குன்ற எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து பலகையால் தான் செய்யப்பட்டிருக்கு. அடுத்தது பாருங்க இங்கே இருக்கிற ஃபேன் எல்லாத்தையும் வந்து பாருங்க. இது எல்லாமே வந்து புதுசாக வாங்கப்பட்ட ஃபேன் ஒன்று மேலே. இதெல்லாம் வந்து ஆக்கள் முந்தைய வீடுகளில் இருந்து கழிக்கப்பட்ட ஃபேன்களை வந்து எடுத்து தான் போட்டிருக்கேன். ஏன்னு சொன்னால் இப்போ வர ஃபேன்களோட விட இது எல்லாமே வந்து நல்ல ஒரு ஃபேன் பாருங்க. எல்லாமே வந்து பழைய மாடல். இப்படி ஃபேன் இப்போ கடையில் இல்லவே இல்லை பாருங்க. அப்படியே மற்றது முன்னுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஹோல் மாதிரி ஒன்று இருக்குது. அதே வந்து உங்களுக்கு காட்டுறோமாங்க. அப்படி எங்கால எல்லாம் பாருங்க நல்ல ஒரு அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து நல்ல புல் எல்லாம் வந்து போட்டிருக்கு. மற்றது இப்போ உங்களோட வீடுகள்லேயும் வந்து இப்படி புல்லுகள் ஏதாவது நிலங்களில் வந்து அழகுபடுத்தணும்னு சொன்னாலும் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்கள் வந்து அந்த வேலையை வந்து செய்யணுமாம். அதெல்லாம் சேர்ந்து செய்து தெரிவினோம். அப்படியே பாருங்க, இதான் வந்து அந்த மேடை மாதிரி முன்னுக்கு வந்து ஒரு அமைப்பு இருக்குது. பாருங்க பார்க்கவே எப்படி இருக்குண்டு நல்ல ஒரு அழகாக இருக்குது. எல்லாமே வந்து பலகையால் தான் வந்து செய்யப்பட்டிருக்கு பாருங்க. எல்லாம் வந்து இப்போ கூடுதலாக வந்து பார்த்துருப்பீங்க. அதோட இதுக்குள்ளே வந்து பாருங்க, இதுக்குள்ளே வந்து ரோசா பூங்கன்றுகள் அது இதுன்னு சொல்லி இருக்குது. ஆனால் உள்ளே போக முடியாது. என்ன சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க எல்லாம் தண்ணியல் விட்டுருக்கு. அதில் வந்து உள்ளே போய் காட்டு இல்லாத கீழே எல்லாம் வந்து சேராகிட்டு நிறைய வகையான பூங்கன்றுகள் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதோட இன்னும் ஒரு சில நாட்களில் சின்ன சின்ன அப்டேட் எல்லாம் போயிடும். அதையும் வந்து அப்படியே உங்களுக்கு அந்த அண்ணாவோட கதைச்சு அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ வேறு ஏதாவது இருந்தேன்னு சொன்னால் அதை அப்படி உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜம்புக்காய் இருக்குது. இனி வந்து ஜம்புக்காய் சீசனோ இல்லைன்னு சொன்னால் சீசன் முடியுதோ தெரியலை. பச்சை ஜம்புக்காய், பச்சை ஜம்புக்காய் தான் உண்மையிலே வந்து இனிக்கும். பார்ப்போம் எப்படி கண்டு. மேலே வந்து நல்லா தான் இருக்குது, நல்லா இனிப்பாக இருக்குது. மற்றது என்ன உங்களுக்கு காட்ட போகிறேன், பெரிய நெல்லிக்காய் இருக்குது, வாங்க காட்டுறேன். அது உண்மையிலே நல்லா இருக்குது, ஜம்புக்காய் நல்லா இருக்குது. நெல்லிக்காய் என்ன பெருசாக பாருங்க, எப்படி பெருசாக இருக்குன்னு. அதையா ஒன்று ஆஞ்சு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க நெல்லிக்காய் என்ன பெருசாக பாருங்க, அவ்வளோ பெருசு.
இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும். இதை சாப்பிட்டு தண்ணி குடிக்க தான் தண்ணி வந்து குளிர்ச்சியாக இருக்கும். நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க கூடுதலாக வந்து எல்லாத்தையும் வந்து காட்டிட்டேன். ஆல்ரெடி முதல் போட்ட ரெண்டு வீடியோவில் வந்து எல்லாம் வந்து விளக்கமாக காட்டியிருக்கேன். இன்னும் ஒரு சில நாளில் வந்து சின்ன ஒரு அப்டேட் ஒன்று வரும். அதை அப்படியே வந்து அந்த அண்ணாவோட கதைச்சு உங்களுக்கு அப்படியே வீடியோவாக போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து ரைஸ் செய்ய போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணி விடுங்க. யாருக்காவது இந்த வீடியோ பார்த்து கட்டாயம் இந்த பூங்கொண்டு போய் வாங்கணும்னு நினைக்கிறார்கள் வந்து மறக்காம வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அதோட இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய். மறக்காம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாய்.